Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். டெல்லி கணேஷ் நடிகர் அவர்கள் கேப்டனை பற்றி இப்போ அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்லும்போது, கேப்டன் விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர். நல்ல மனிதன் பொறுத்த வரைக்கும் நல்லா பழகக்கூடியவர் எல்லாரும் கூடயும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ சாப்பாடு போட்டு அன்னதானம் போட்டுட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. ஆனால் அவர் செய்த தான தர்மம், அவர் செய்த அன்னதானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து காட்ட முடியாது. அப்படி சாப்பாடு போடுவார் ராஜாபாத் ஸ்ட்ரீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அவர் கூட ஒரு 2 படம் பண்ணோம். அது என்னென்னா, தவசி ஒரு படம், இன்னொரு படம் சபரி. இந்த 2 படமும் பண்ணும்போது அவர் கூட பார்த்தீங்கன்னா, சபரி இந்த படத்தில் வந்து ஒரு சீனு விஜயகாந்த் சார் காலை அமுக்கி விட்ற மாதிரி ஒரு சீனு. அந்த காலை அமுக்கி விட்ற சீனு நான் பண்ணணும். அதில் என்னென்னா, அவர் எனக்கு விஜயகாந்த் வந்து எனக்கு பிள்ளையா நடிச்சிருக்காரு, நான் அவருக்கு அப்பா. அந்த டயத்தில் அவர் அதிகமாக டாக்டராக இருப்பார், அதிகமாக ஓடி உழைப்பார். உழைச்சிட்டு களைச்சி போயிருக்கும்போது அந்த கால் வலிக்குன்னு சொல்லுவார் கேப்டன். கால் வலிக்குன்னு சொன்னோடனே அந்த காலை எண்ணெய் போட்டு அமுக்கி விடணும். இந்த அமுக்கி விடுற சீனு ஷார்ட் ரெடின்னு சொல்லிட்டாங்க. விஜயகாந்த் சார், ஐயோ நீங்கள் ஏன் காலை பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி டெல்லி கணேசை நீங்கள் காலை பிடிக்க வேண்டாம், இந்த சீனு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இந்த சீனு பண்ணியே தான் ஆகணும், இந்த சீனு பண்ணால் மட்டும்தான் கதைக்கு இது ஒத்து போகணும்னு சொல்லி டெல்லி கணேஷ் சொன்னோடனே கேப்டன் ஓகேன்னு சொல்லிட்டு ஷார்ட் ரெடின்னு சொன்னோடனே, சோப்பு இருக்கா, ஆயில் இருக்கா, டவல்லாம் இருக்குதா, கழுவுறதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குதா, எல்லாம் ரெடியாக இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே தான் கேப்டன் விஜயகாந்த் அவர் சபரி அந்த படத்தில் டெல்லி கணேஷ் வந்து விஜயகாந்த் அவர் காலை அமுக்கி விட்ற மாதிரி அந்த சீன் ஷார்ட் ரெடின்னு சொன்ன உடனே அந்த காலை தூக்கி மேலே வைக்கிறாரு. ஆயில் எடுத்து விஜயகாந்த் அவர் காலை பிடிச்சி அமுக்கி விட்றாரு. அமுக்கி விட்டு அந்த மாதிரி பண்ண உடனே ஷாட்டு முடிஞ்ச உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர், என்னை மன்னிச்சிடுங்க, அந்த சீன் வந்து நான் வைக்கணும்னு நினைக்கவில்லை, வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, இந்த சீன் பண்ணியே தான் ஆகணும், இது நல்லது, அது உங்கள் காலை அமுக்கி விட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று டெல்லி கணேசன் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்து கேப்டன் பார்த்துட்டு, இல்லை இல்லை நீங்கள் சொல்லாதீங்க, நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் கையாலையும் அவார்டு வாங்கியிருக்கிறேன், செல்வி ஜெயலலிதா அம்மா அவருக்கு கையாலும் அவார்டு வாங்கியிருக்கிறேன், அதுக்கு அடுத்து உங்கள் கையால் நான் என்ன விருது வாங்க போகிறேன்னு தெரில, அடுத்த முதல்வர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி டெல்லி கணேஷ் கைக்குப்பி வணங்கணும்னு விஜயகாந்த் அவர் வேணாம் வேணாம் அந்த பேச்சை பேசாதாங்க, விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படி ஒரு நல்ல மனிதர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நாட்டோட முதலமைச்சராக ஆகக்கூடிய ஒரு தகுதியுடையவர், நாட்டோட முதலமைச்சராக ஆகியிருக்கணும். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டும் ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக வந்துட்டார். எம்ஜிஆர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் தெரியும், அதே மாதிரி ஏடிஎம்க்கும் தெரியும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்த காலத்தில் வளர்ந்து வந்த ஒரே நடிகர்களில் ஒரு நல்ல மனிதர் அது விஜயகாந்த் தான். எங்கே பார்த்தாலும் விஜயகாந்த் கொடி பறக்கும் கிராமப்புறத்தில் போனீங்கன்னா. அப்படி ஒரு நல்ல மனிதர். அந்த நல்ல மனிதரோட உடம்பை பார்க்கும்போது நமக்கு இப்போ சில விஷயத்தை ரீசெண்டாக வந்த வீடியோவும் பார்த்தேன். ஏமனா அவரை பொறுத்த வரைக்கும் வெளியில காட்டணும் மக்கள், ஏமனா அவர் தான் தலைவர், ஓட்டு எல்லாமே போடணும்னா அவரை பார்த்தா தான் போடுவாங்க. அதனால ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, கடவுள் செய்த தான தர்மத்தினால் அவர் நல்லா இருக்கிறாரு, கடவுள் அவரை நல்லா வச்சுக்கிறாரு. அதை பேசிட்டாருன்னா நாட்டோட முதலமைச்சராக தான் இருந்திருப்பார். அதனால மக்களுக்கு வெளியில் காட்டி ஆகணுமே, அதனால தான் அந்த செயற்குழு கூட்டத்திற்கு வந்தார். காட்டின பிறகு தான் கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ஹாஸ்பிட்டலில் இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே வந்தாருன்னா ஒரு தெய்வ செயல் தான். கேப்டன் புகழை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார் டெல்லி கணேஷ்.